அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் அரசியல் சார்ந்தோ இல்லை அரசியல் சார்ந்த சித்தாந்தங்களையோ இல்லை அரசியல் தலைவர்களையோ கேள்வி கேட்கறது நம்மளோட வேலை. அந்த வகையில் நான் இன்னைக்கு நான் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை நோக்கி தான் என்னோட கேள்விகளை வைக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்குள்ள ஒரு ஆடு தானா கசாப் கடையில் வந்து மாட்டிச்சு. அவர் யாரு அப்படின்னா, tamil தேசிய கிறிஸ்தவ இயக்கம் மாநில இயக்கத்தோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருட்தந்தை அற்புதராஜ். நான் ஏன் இவரை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, இன்னைக்கு காலையில பேசு tamilzha pesu அப்படின்ற யூடியூப் சேனல்ல இவர் திரு seeman அவர்களை முதல்வர் முதல்வர் ஆகிறத பத்தி ரொம்ப அற்புதமா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல ரொம்ப தெளிவா சொல்றாரு, கிறிஸ்தவர்களோட ஓட்டு சீமானுக்கு தான் அப்படின்னு சொல்லி. அப்பவே நான் இவரை டிசைட் பண்ணிட்டேன், இன்னைக்கு அவரை வறுத்து மட்டன் கீமா பண்ணிடுறது அப்படின்னு. அதனால அதனால தான் இன்னைக்கு நான் அவரை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம இவரை வீடியோக்குள்ளே போய் செய்யலாம். ம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல இந்த இன்டர்வியூ பண்ண திரு ராஜவேல் நாகராஜன் அவங்கள நோக்கி தான் என்னோட கேள்வியை வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் சார், இந்த இன்டர்வியூ மூலமாக நீங்கள் என்ன கன் என்ன கன்வே பண்ண வர்றீங்க? கிறிஸ்தவர்களோட எல்லா ஓட்டும் சீமானுக்கு தான், சீமானுக்கு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கன்வே பண்ண வர்றீங்க, கரெக்டுங்களா சார்? தூங்குனது போதும், ஓகேங்களா? அதீத நம்பிக்கை உடம்புக்கு நல்லதில்லை. ரொம்ப ஓவர் கற்பனையில் இருக்கீங்க. தூங்குனது போதும், கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க, சரிங்களா? சரி வாங்க, நம்ம நம்ம அருட்தந்தை அவர்களை நோக்கிய கேள்விக்குள்ள நம்ம போவோம். நம்ம அருட்தந்தை அவர்கள் அந்த இன்டர்வியூல முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் விழிப்பு விழிப்புணர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி, என்னடா விழிப்புணர்ச்சி இல்லை, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு உள்ள போய் பார்த்தா, கிறிஸ்தவர்களோட ஓட்டுலாம் அவருக்கு திமுகவும் காங்கிரஸும் சிந்தாம சிதறாம எடுத்துட்டு போறாங்களாம். அதை அவர் அப்படியே எடுத்துட்டு வந்து சீமானுக்கு கொடுத்தா கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி வந்ததா அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சார், இதுக்கு பேர் தான் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துதா? நீங்க வந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தல சார், மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ எதுக்கு நீங்க சீமானுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க? கமிஷன் கொடுக்குறேன்னு சொன்னாரா? கமிஷனுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? சரிங்க சார். எனக்கு தெரிஞ்ச நிறைய கிறிஸ்தவ நண்பர்களே திமுகல இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, ஏன் பாமகல இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்காங்க, உங்களை உங்க கட்சி நான் தமிழர் அங்கேயும் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி நீங்கள் கன்சாலிடேட் பண்ணுவீங்க? அது எப்படி ஒரு தலைமையை தான் ஏற்றுக்கணும்னு நீங்கள் சொ விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தலாம்? அதுவே ஒரு தவறான விஷயமாச்சே. இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ சாப்பாடே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே வகையான சாப்பாடுகள் பிடிக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க டேஸ்ட் பொறுத்து வேறுபடும்.
ஸோ இதுக்காக வந்து நீ பண்ணுறது தப்பு, நான் சாப்பிட்றது தான் கரெக்டுன்னு நீங்கள் சொல்லலாமா? அதுக்கு பேர் வந்து தப்பு, நீங்கள் ஒரு தவறான விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ உங்களோட மொத நீங்கள் சொல்ல வர்ற மொத ஆர்கியூமெண்ட்டு ரொம்ப தவறான விஷயம். இதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, சீமானை தான் எல்லாரும் ஏற்றுக்கணும்னு சொல்கிறீங்க பாருங்க. அப்பா டேய், இது வரைக்கும் அவர் விட்ட புருடாக்கே வந்து நாங்கள் என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறேன்னு வேற புதுசாக கிளம்பி வந்திருக்கீங்க. முடியல எப்பா சாமி, டேய் ஃபுல்லாக காமெடி பண்ணாதீங்க. உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டே தான் இன்டர்வியூவை பார்த்தேன். சரி வாங்க இன்னும் உள்ளே போவோம், உள்ளே போய் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். நான் மார்க்கத்தால கிறிஸ்தவன், இனத்தால தமிழன் அப்படின்னு உங்க அண்ணன் மாதிரியே பேசுறீங்களே, இருந்துட்டு போ, யார் வேணான்னு சொன்னது? அதுக்காக நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் எல்லாரும் இருக்கணுமா? ஆ, அதுல உள்ள வேற சொல்றீங்க தன்னோட இனத்தை சேர்ந்த ஒருத்தனை தான் தலைவன் ஆக்கணும்னு ஜீசஸ் கிரைஸ்டே சொல்லியிருக்காங்க அப்படின்னு. டேய் எங்க அப்பா, எனக்கு தெரிஞ்சு அவர் எங்கேயும் அந்த மாதிரிலாம் சொல்லலை. நீங்க சொல்ற அந்த எக்ஸாம்பிளுக்கு எடுத்த அந்த வேர்ட்ஸு அதுல உள்ள இருக்கிற ஆக்சுவல் மீனிங் வேற, அதை திரிச்சு நீங்க போடுறீங்க பாருங்க மசாலாலாம் தூவி. எந்த அளவுக்கு இருக்கிறவன்லாம் கேன பையன் நினைச்சிருந்தா இப்படிலாம் பேசுவீங்க? ஆ? அதனால அவர் சொன்ன கருத்தும் seeman அவர்கள் சொன்ன கருத்தும் ஒத்து போகுதா? அப்பா ஏய், இதுல ஒரு படி மேல போய் seeman உம் ஒண்ணுதான் இயேசு கிறிஸ்துவும் ஒண்ணுதான் சொன்னீங்க பாருங்க. இந்த எங்க நெத்தியில எல்லாம் என்ன ஏதாவது கேனப்பையா இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டி இருக்குங்களா? ஆ? எம் அந்த எந்த அளவுக்கு எங்களை அடி முட்டாள்னு நினைச்சிருந்தா இப்படியெல்லாம் நீங்க உட்காந்து தைரியமா பேசுவீங்க? உங்க உங்க நினப்பெல்லாம் என்ன, இருக்கிறவங்கலாம் கேனப்பையா, நீங்க மட்டும்தான் வந்து நீங்க சொல்றதுதான் கரெக்டு, நீங்க போற பாதை தான் கரெக்டுன்னு நினைப்பா? ஏன் சார் இது உங்களுக்கே காமெடியா தெரியலையா? அது எப்படி சார் வந்து seeman அவர்லாம் இவ்வளவு பெரிய பச்சை பொய்யர், எவ்வளவு பொய்கள் சொல்லியிருக்காரு. ஒரு வீடியோ நான் இன்னைக்கு அதை தான் பண்ணணும்னு வச்சிருந்தேன், நீங்க வந்து சிக்கிட்டீங்க, போடுறேன் அந்த வீடியோ. அவரை கொண்டு போய் ஒரு கடவுளோட நீங்க வந்து இணைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே எவ்வளவு பெரிய பாவம். பாவி ஐயா நீர், நீர்லாம் ஒரு பெரிய பாவி, எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணியிருக்கீரு. ம் அப்புறமா திமுக கிறிஸ்தவர்களுக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்னு வச்ச கேள்விக்கு ஒரே வார்த்தையில பதில் சொன்னீங்களே, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு. இதே தெரியுது உங்களுக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு. சரி, அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க பாருங்க. இந்த படிக்காதவன் படத்துல வந்து விவேக் சொல்லுவாரு, உங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ண இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணல, அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்லு, அதுதான் திமுக பொருந்தும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்களே சார். எனக்கு தெரிஞ்சு christians ல நிறைய பேர் சினிமா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பார்க்குறாங்க, நான் பார்க்கவே இல்லைன்னுலாம் சொல்ல வரல, பட் சொல்லி வளர்க்குறது இப்படிதான் வளர்ப்பாங்க. ஒரு பாஸ்டரே ஒரு சினிமா டைலாக உட்காந்து இப்படி நீங்க பேசுறீங்களே, அப்போ வந்து உங்க மார்க்கத்துல இருக்கவங்கள நீங்க எந்த பாதையில கூட்டிட்டு போறீங்க? சரி, உங்கள் கூத்துப்படியே வரேன். உங்கள் சினிமா டைலாக் நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதுபடியே நானும் வந்து ஒரு டைலாக் எடுத்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் சொன்னீங்களே விவேக் என்ன சொன்னார்னு, அந்த அதே பேட்டர்ன் படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு seeman தான் அதில் வர்ற விவேக் அப்படிதான் இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அடித்து தொங்க போட்டு துணியை கிழிச்சு அடித்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அசராமல் அடி வாங்கிட்டு அடுத்த பஞ்சாயத்துக்கு போறாரு பாருங்க. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாருயா, ரொம்ப நல்லவர் அப்படின்ட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்தில் வர விவேக் கேரக்டரும் சரி, வடிவேலு கேரக்டர், இது எல்லாமே உங்கள் அண்ணன் சீமானுக்கு தான் பொருந்தும். ஆ சரி, அடுத்ததா சொல்றீங்களே உட்காந்து அப்படியே, அவ என்ன ஆளுக, ஆ திமுக தலைவர் என்ன ஆளுக, ஆ அண்ணா என்ன ஆளுக, ஆ அண்ணா தெலுங்க, ஆ ஜெயலலிதா கர்நாடகா, ஆ ஊ அல்லக்கா புல்லக்கான்னு பொங்குனீங்களே. ஏன்னா இதெல்லாம் அவங்க இருக்கும்போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? சரி, திமுகவை ஒரு பக்கம் விடுங்க. அதிமுகவில் இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் tamil பச்சை தமிழன் தானே. ஆ அதுக்கு என்ன சொல்றீங்க உடனேவா? அவர் வந்து ஒரு நாலு நல்லதை பண்ணிட்டாரு, அதனால வந்து ஒரு ஒரு அடிமையாக கிடக்குறாரு அப்படின்லாம் அவரை வந்து நீங்கள் சொல்றீங்க. ஆனால் தமிழராக இருந்து அவருக்கு அந்த உணர்வு இருக்குது, அவரே இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னா சீமான முதலமைச்சர் ஆக்கினா ஆ ஊ அப்படி பண்ணிடுவாருன்னு அடக்கா புல்லக்கான்னு அருமையாக மார்க்கெட்டிங் பண்ணீங்களே. ஏன்னா உங்க சீமானை விட நல்லாவே வந்து எடப்பாடி ஐயா ஆட்சி பண்ணுறாங்க, சரிங்களா? நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதுக்காக நான் அவங்க சப்போர்ட்லாம் பண்ணல. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் மறக்க மாட்டோம். ம் நல்லது பண்ணார், நாலு நல்லது பண்ணாருன்றீங்களே, இந்த கெட்டதை சேர்த்து சொல்லுங்க, அவரும் தமிழர் தான். சரி, டாப்பிக்கை நான் டைவர்ட் பண்ண விரும்பலை, உள்ளே வர்றேன் டாபிக் உள்ளேயே. ம் சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றீங்க சுற்றி சுற்றி? உங்கள் அண்ணனை தான் வந்து சிஎம் ஆக்கணும், மித்தவன்லாம் தெலுங்கு, அவன் அண்ணா தெலுங்கு, ஜெயலலிதா கர்நாடகாக்காரங்க, வைகோ தெலுங்கு, விஜயகாந்த் தெலுங்கு, ஃபுல்லாக தெலுங்கர்கள் தான் டாமினேட் பண்ணுறாங்க, ஆ ஊ அல்லக்கா புல்லக்கான்னு கத்துனீங்களே. ஏன்னா உங்கள் அண்ணன் மண்டிடாத மானம் நேற்று எங்கே உட்காந்துருந்தாரு? யார் முன்னாடி போய் கையை கட்டி இப்படி உட்காந்துருந்தாரு? எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் அவங்க ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகியிருக்காங்க. சுதந்திர போராட்டத்துக்கோ இல்லை எதுக்கோ ஜெயிலுக்கு போன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு தியாகம் பண்ணவங்கள போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அது ஏன்னு இன்ன வரையும் தெரியல. பட்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அதிமுக பற்றி எப்பயுமே பேச மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்கள் அண்ணன் கல்யாணத்தை யார் நடத்தி வச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சப்போவே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன் உங்கள் அண்ணன் வந்து அதிமுக பற்றி பேசவே மாட்டார் அப்படின்னு. சரி, அதையும் விடுங்க. ஜெயலலிதா மேடம் அவங்க உயிரோடு இருக்கும்போது உங்கள் அண்ணன் எப்படி உட்காந்துருந்தாரு? பொட்டி பாம்பா இப்படி உட்காந்துருந்தாரு ம் அப்படின்னு. ஏன் அன்னைக்கு அவங்க அண்ணன் சொல்லியிருக்க வேண்டியதானே, கர்நாடகாக்காரங்க அவனு பேச மாட்டாரு, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு கத்துனவர் தானே.
மக்களுக்கு எது சரியானது அப்படின்றத எந்த பாஸ்டருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. அப்பாப்பாப்பாப்பா, எனக்கு தெரிஞ்சு அரசியல் சார்ந்து பேசுறது எந்த பாஸ்டரோட வேலையும் கிடையாது. அது அவங்க ப்ரொஃபைல்லையும் கிடையாது, அவங்க ஜாப் டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த அரசியல் பற்றியும் பேசணும், ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. தவறு இல்லை, அது நல்ல விஷயந்தான், அதை நான் பாராட்டுறேன். சரிங்களா? ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, நம்ம ஓட்டை நம்ம விற்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஜென்ரலாக நம்ம எல்லாருமே சொல்கிறது தான். ஆனால் இதை வந்து ஒரு pastor வந்து எப்படி வந்து அவங்க சர்ச்சில் வந்து சொல்ல சொல்லலாம், பட் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். சொல்லணும்னு நினச்சா சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இப்படி ஒன்று ஒன்றையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி மறுபடியும் என்ன சொல்கிறீங்க, அங்கே தான் வந்து நிற்கிறீங்க. உங்கள் அண்ணன் seeman அவர் தான் வந்து சிஎம் ஆகணும், இதை பற்றிலாம் வந்து அவங்க வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு கொண்டு வந்து முடிக்கிறீங்க. அப்படியே திருச்சி விடுறீங்க பாருங்க. ஓவாங்கண்ணே, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு ரொம்ப குபீர் குபீர்னு எங்களுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. மக்களுக்கு எது சரியானது அப்படின்றத யாரும் சொல்லிலாம் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான லீடர்ஸை அவங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். முதல்ல ஒரு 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 எம்எல்ஏ வேண்டாம், ஒரு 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 தொகுதியில் ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் கொடுத்து வாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த வந்து அடுத்ததை பற்றி யோசிக்கலாம். சும்மா வந்துக்கிட்ட உட்காந்து சோசியல் மீடியாவில் ஆகும்னு ஆயிரம் பேசலாம். ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அரசியல் அவ்வளோ ஈஸி கிடையாது. உங்கள் அண்ணன் இந்த மாதிரி வாயிலே வடை சுட்டுக்கிட்டுலாம் வந்து சமாளிக்க முடியாது. சரிங்களா? எல்லாம் உங்கள் அண்ணன் வைக்கிற வாதங்கள் நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். நடைமுறை வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா அது டோட்டலாக வேற. இப்பவும் சொல்கிறேன், நான் வந்து உங்களை கேள்வி கேட்கணுன்றது எண்ணமே எனக்கு கிடையாது. நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டிய வீடியோ தான் அது. ஆனால் நீங்கள் ஒரு மதத்தை உள்ளே இழுத்து மத மதத்தை வச்சு உங்களோட சுய லாபத்துக்காக அரசியல் லாபத்துக்காக அவங்கள பற்றி டைவெர்ட் பண்ணி உள்ளே இழுத்துட்டு வர பார்த்தீங்க பாருங்க. அதனால தான் நான் உங்களை நோக்கி நான் கேள்விகளை வைக்கிறேன். ஸோ இனிமேலாவது இதில் பார்ட் டூ, ஆமாம் அடுத்த பார்ட் டூ வேற வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க, I'm waiting, வச்சு வறுக்கிறேன் இதுக்கு மேலே. இன்றைக்கி நான் காலையில் பார்த்துட்டு அவசர அவசரமாக வீடியோ பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். பட் விட மாட்டேன் உங்களை. சரிங்களா? பார்ட் டூ வந்தது, நானும் பார்ட் டூ ரிலீஸ் பண்ணுவேன். இதை விட மோசமாக வறுப்பேன், பொறுமையாக டைம் எடுத்து வறுத்து வறு வருன்னு வறுக்காமல் நான் விட மாட்டேன். சரிங்களா? நான் வந்து உங்ககிட்ட வைக்கிற பொதுவான ரெக்வெஸ்ட்டு, உங்கள் அண்ணனை முதல்ல உண்மை பேச சொல்லுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுங்க, போதும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.